பாவ சங்கீர்த்தனம் பண்ணியாச்சுலா, அப்போ நான் மோட்சத்துக்கு போயிடுவேன் அப்படின்னு நினைக்கிறாங்க. Nothing doing. நீங்கள் பாவ சங்கீர்த்தனம் பண்ணால் பாவங்கள் மன்னிக்கப்படுது, ஓகே. ஆனால் ரெண்டாவது என்ன பண்ணணும் தெரியுமா? உன் பாவங்களுக்காக பரிகாரம் செய்ய வேண்டும். இப்போ குருவானவர் ஒரு அடையாள பரிகாரம் சொல்வார். ஒரு 51 திருப்பாடலை நீங்கள் வாசித்து ஜெபிங்க, ஒரு ஜெபமாலை சொல்லுங்க. இது அடையாள பரிகாரம். நம்ம பண்ண பாவத்துக்கு பெரிய பெரிய பரிகாரம் பண்ணணுங்க. அப்படி பரிகாரம் பண்ணாம நம்ம இறந்தோம்னா, பாவ சங்கீர்த்தனம் பண்ணியிருக்கலாம், கடைசி நேரத்தில் கூட பண்ணியிருக்கலாம், நரகத்துக்கு போக மாட்டோம். ஆனால் உத்தரிக்க நிலைக்கு போவோம். அப்போ நம்ம தான் முடிவு பண்ணணும், நம்ம என்ன செய்யலாம், இங்கேயே பரிகாரம் பண்ணுவோமா, அங்கே போய் பண்ண போகிறோமா? இப்போ ஒருத்தர் குடிகாரர் இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். அவர் வேலைக்கே போக மாட்டார், வேலைக்கு போக மாட்டார், வீட்டில் சாப்பிட வருவார். இருக்கிற அம்மா, அந்த வீட்டம்மா சம்பாதிச்சு வச்சுக்கிற காசை கூட எடுத்துருவார், எடுத்துகிட்டு போவார். அவர் இறந்து போகிறார்.